மிக முக்கியமான ஒரு நிகழ்வு cityofhope வந்து கருப்பு காந்தி என்று அழைக்கப்பட்டவர் மார்டின் லூதர் கிங் ஜூனியர். ஒடுக்குமுறை அப்படிங்கிறது எல்லா விஷயத்திலும் இருந்துட்டு தான் இருந்திருக்கு. கருப்பு இன மக்கள் ஒரு பேருந்துல உட்கார்ந்துருக்காங்கன்னா வெள்ளையர்கள் உள்ள ஏறினாங்க அப்படின்னா அவங்க எந்திரிச்சு நின்றணுமா? ஸோ இதெல்லாம் ஒவ்வொரு விதத்தில் இன்னைக்கு நான் பேசும்போது சொன்ன அகமதாபாத்ல நடந்த மில் ஓனர்ஸ்க்கான ஒர்க்கில் அங்கே இருக்கின்ற தொழிலாளர்களுக்கு, ஏன்னா பிளேக் நோய் வந்த பொழுது அவங்க வந்து கேட்டாங்க, நீங்கள் கொஞ்சம் சம்பளத்தை உயர்த்தி கொடுங்க, 50% கொடுங்கன்னு சொல்லும்போது 20% தான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது மகாத்மா காந்தி அடிகள் வந்து நம்மளுடைய கோரிக்கை நிறைவேற வரைக்கும் யாரும் நம்ம வேலைக்கு போக வேணாம், பொறுமையான விதத்தில் நம்ம வந்து கடைபிடிச்சு அந்த போராட்டத்தை கொண்டு போகலாங்கும் போது அவங்க கேட்ட 20%க்கு 50% கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் அந்த மில் ஓனர்ஸ் 35% கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் மார்டின் லூதர் கிங் ஜூனியரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு உங்களுடைய சம்பளத்தை காட்டிலும் எங்களை நீங்கள் மரியாதையாக நடத்த வேணும், the dignity is more important than any other thing அப்படிங்கிற மாதிரி த பர்மிங்ஹாம் கேம்பெயினில் அவர் வாய்ஸ் அவுட் பண்ணார்.